கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்பி சகாயம் பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய அவை தியான வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி எட்டு அதன் ஒன்றாவது வசனம். அவருடைய வலதுகரமும் அவருடைய பரிசுத்த புயமும் இரட்சிப்பை உண்டாக்கினது என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவருடைய வலதுகரம் அப்படி என்ற அந்த வார்த்தையை நாம் கவனிக்கும் பொழுது வேதத்திலே பல பகுதிகளிலே கர்த்தருடைய கரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தருடைய கரம் எந்த தேவ மனிதனோடு இருந்திருக்கிறதோ, கர்த்தருடைய கரம் நம்ம யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இருந்திருக்கிறதோ, எந்த குடும்பத்திலே கர்த்தருடைய கரம் இருந்திருக்கிறதோ, அந்த குடும்பங்கள், அந்த மனிதர்கள் தேவனுடைய மகத்துவமான கிரியைகளை தங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்திருப்பதையும் கர்த்தருக்காக மகிமையாய் எழும்பி இருப்பதையும் அமை பலவிதமான வாழ்வின் நெருக்கடியான அமை தோல்வி அந்த தோல்வியான காலங்களிலும் அமை தைரியமாய் ஜெயித்திருப்பதையும் ஆண்டவருடைய வசனங்கள் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அன்றைக்கு ஆண்டவருடைய கரத்தை குறித்து அதிகமாக அமை நாம் வாசிக்கிற பகுதி நெகேமியாவின் அமேன் அந்த பகுதியிலே வாசிக்கிறோம். அங்கே நெகேமியா அடிக்கடி உபயோகப்படுத்துவார். இந்த இக்கட்டான பயங்கரமான சத்துருக்களால் சூழ்ந்திருக்கிற அவை இந்த வாழ்வின் பகுதிகளிலே தேவனுடைய தயவுள்ள கரம் என்னோடு கூட இருந்தபடியினால் எனக்கு தயை உண்டாயிற்று, காரியங்கள் நடந்தது, நான் வெற்றி பெற்றேன், நான் இந்த காரியத்தை செய்ய முடிந்ததென்றெல்லாம் நெகேமியா சொல்வதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே தேவனுடைய கரம் நம்முடைய வாழ்விலே இதை அவை இதை இருக்கிறதாக உறுதிப்படுத்தி கொள்ளுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். யாரோடு கர்த்தருடைய கரம் இருக்கும்? ஆமென், நம்முடைய வாழ்வின் பகுதிகளிலே தேவனுடைய காரியங்களிலே, தேவனுடைய அமை கரங்களிலே நம்முடைய வாழ்வையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் அமை சமர்ப்பித்து நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிற அமை நீதிமான்களின் அமை கூடாரங்களிலேயே கர்த்தருடைய கரம் இருக்க ஆரம்பிக்கும். சங்கீதம் நூற்றி அவை பதினெட்டிலே வாசிக்கிறோமே, ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆண்டவருடைய கரத்தின் மகிமை அங்கே சிறந்ததாகவும் சிறப்பானதாகவும் வெளிப்படுவதற்காக இன்றைக்கு தேவ கரம் நமக்காக எழுந்து பராக்கிரமானதை செய்யும்படியாய் நம்முடைய அவை புத்திக்கும் நம்முடைய சக்திக்கும் நம்முடைய சிந்தைக்கும் மேலான காரியத்தை என் இக்கட்டான நெருக்கடியான பலவிதமான போராட்டமான வாழ்விலே கர்த்தருடைய மகிமையை அந்த கர்த்தருடைய கரம் வெளிப்படுத்தும்படிக்கு தேவ கரம் நம்மோடு கூட இருக்கும்படி நாம் நீதிமான்களாக மட்டுமல்ல, நம்முடைய கூடாரங்களிலே அந்த கம்பி இரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய புலம்பல் சத்தம் அல்ல, நம்முடைய அழுகையின் சத்தம் அல்ல, நம்முடைய குறைகளை குறைகளையே சொல்லித் திரிகிற சத்தம் அல்ல. நம்முடைய வாழ்விலே, ஏதாவது தனிப்பட்ட வாழ்விலே, ஒருவருடைய குடும்பத்திலே, ஒருவருடைய வாழ்வின் எல்லைகளிலே தேவனுடைய நாமத்தினாலே நீதிமான்களாகவும் இருக்க வேண்டும். கர்த்தரை துதித்து அந்த கவலையற்ற ஒரு அவன் நிலையிலே எல்லாவற்றையும் தேவனிடத்திலே சமர்ப்பிக்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். அவர்களுக்கு கர்த்தருடைய கரம் அவை கூடவே இருந்து பலத்த காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும். நெகேமியாவை பார்க்கும் பொழுது அவன் தன்னுடைய அவன் அவன் சொல்லுகிற எல்லா இக்கட்டான நேரத்திலும் எங்களுடைய நீதியை, எங்களுடைய இரட்சிப்பின் வஸ்திரத்தை நாங்கள் கரைப்பு களைந்து போடாமல் நீதிமான்களாய் இருந்தோம் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவ்வளவு நெருக்கங்கள் அவன் வாழ்க்கையை சூழ்ந்த பொழுது, அந்த பாதையை சூழ்ந்த பொழுதும் கவலை இல்லாதபடி, பாரம் இல்லாதபடி தேவனுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய், தேவனை உயர்த்துகிறவனாய் காணப்பட்டபடினாலே கர்த்தருடைய கரம் அவனுக்கு வெளிப்பட்டது, பராக்கிரமானதை செய்தது, சத்துருக்களுடைய எண்ணங்களை முறியடித்தது. அவை எல்லா விதமான சார்ந்த எதிராளிகளுடைய சூழ்ச்சிகளும் வன்மங்களும் ஒன்றுமில்லாமல் போக பண்ணி கர்த்தருடைய கரம் ஜெயிக்கிறதாக இருந்தது. இன்றைக்கு இதை கேட்கிற ஒவ்வொருவரோடும் கர்த்தருடைய கரம் இருந்து பராக்கிரமானது நெருக்கடியான நேரத்தில், தப்ப முடியாத நேரத்தில், சத்துருக்களுடைய சூழ்ச்சிகளால் சூழ்ந்திருக்கிற நேரத்தில் மகத்துவமான ஜெயமும் விடுதலையும் பாதையும் தோன்ற வேண்டுமென்றால் அந்த தயவுள்ள கரம் நம்மோடு கூட இருந்து நடத்தும்படிக்கு நீதிமான்களாகவும் இருப்போம். எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி எல்லாவற்றுக்காகவும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் இருப்போம். தேவ கரம் நம்மோடு இருந்து பலத்த மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படுத்துவதாக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவனே அப்பா, உம்முடைய கரமும் உம்முடைய புயமும் அது இரட்சிப்பை உண்டாக்கும் என்று எங்களுக்கு வேதத்திலே நாங்கள் ஆண்டவரே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லி வைத்திருக்கிறீரே. தகப்பனே, உங்கள் அந்த தயவுள்ள கரம் என் வாழ்க்கையிலே, எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் ஊழியங்களிலே, எங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆமென் நாட்களிலே வெளிப்படுவதை நாங்கள் பார்க்க வேண்டும். கர்த்தருடைய கரம் வெளிப்படுவதற்காய் நாங்கள் நீதிமான்களாக இருக்க வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரையே சார்ந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டுமே. கர்த்தரே, ஆண்டவரே, தே நெகேமியாவோடு கூட இருந்த அந்த தேவ கரம் எங்களோடும் கூட இருந்து அன்று எங்கள் எல்லா நெருக்கத்தினின்றும் எல்லா சூழ்ச்சிகளினின்றும் விடுவித்து மகிமைப்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இந்த கரம் எங்களுக்கு வெளிப்படுகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.